யாழ்ப்பாணத்திலேருந்து வாரு. இடக்கண் துடிப்பும் இடுப்பு பிடிப்பு ஒரு 8 வருஷமும், வயிறு பத்துறதும் உள்ளங்கால் எரிகிறதுமா இருக்கும்.
இயேசுவின் நாமத்திலே இடுப்பில் இருக்கிற வலியை பார்த்து நீ இப்பொழுது வெளியே வா. In Jesus name. இந்த கண்கள் குணப்படுவதாக, வயிற்றிலே இருக்கிற எரிவு நீங்குவதாக. இந்த நுகம் முறிகிறது. லீவ். பாருங்க, இந்த வயிற்றில் எரிவு இருக்காண்டு
குறையுது குறையுது.
குறைவுண்டா?
முதல் இருந்த விட இப்போ குறைஞ்சாண்டு போகுது.
ஜீசஸ், இந்த எரிவு இருப்பதில்லை. லீவ். பாருங்க, இப்போ
இல்லை.
குனிஞ்சு பாருங்க, இடுப்பில் நோய் இருக்கான்னு. திரும்ப இயேசுவின் நாமத்திலே பாருங்க, இப்போ போயிட்டு. ஆமென். சோத்திரம். அடுத்தால்.